இறந்த காலத்து இரங்கல் என்பது ஒருவர் தாம் இறக்கும்போது தான் செய்த தவற்றையெல்லாம் எண்ணி அதற்காக வருத்தப்படுதல் என்று பொருள் தரும். இறந்த காலத்து இரங்கல் என்னும் தலைப்பில் பட்டினத்தடிகள் பாடியிருக்கும் பதினான்கு பாடல்களில் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை வேண்டாம் என்றும், கீழ் மக்களுக்கு எவ்வித அறிவுரையும் கூறக்கூடாது என்றும், வீண் பெருமை பேசி தன்னை படைத்த இறைவனை மறக்கக்கூடாது என்றும், நல்லொழுக்கம் இல்லாதவருடன் சேரக்கூடாது என்றும், குரு காட்டும் வழியில் நல்வழி நடக்க வேண்டும் என்றும், மகன் மனைவி போன்றோர் மீது அதிக பாசம் வைத்து இறைவனை மறக்கக்கூடாது என்றும், பணத்தின் மீது ஆசை வைக்கக்கூடாது என்றும், நாள்தோறும் சிவபூஜை செய்ய வேண்டும் என்றும், உடலை நிலையானது என்று எண்ணக்கூடாது என்றும், தன் உடம்பே தனக்கு பகையாகும் என்பதை உணர வேண்டும் என்றும் பல கருத்துக்களை நம் உள்ளம் கொள்ளுமளவு அழகாக எடுத்துரைத்துள்ளார் பட்டினத்தடிகள். இனி பாடலை பார்ப்போம். வார்த்தை திறமில்லா மனிதருக்கு பொன் சொல்லாம் சாத்திரங்கள் சொல்லி சதியிழந்து கெட்டேனே. மெத்த மெத்த செல்வாக்கில் வேறு மறு எடுத்து தத்தி தலைகீழாய் தாழடந்து கெட்டேனே. வழக்கு தலங்களின் மண் பெண் பொன்னாசையின் பழக்கம் தவிராமல் பதியிழந்து கெட்டேனே. ஆணி பொருந்து மரம்பூமி அத்தனையும் காணி நமதென்று கனம் பேசி கெட்டேனே. ஆசாரம் இல்லா அசடுடன் கூடி பாசாங்கு பேசி பதியிழந்து கெட்டேனே. குருமார்க்கம் இல்லா குருடருடன் கூடி கருமார்க்கத்துள்ளே கருத்தழிந்து கெட்டேனே. ஆழமருந்தும் அறப்பெருமை என்னாமல் பால பெண்டிர் மெய் என்று பதியிழந்து கெட்டேனே. பிணவாசம் உற்ற பெருங்காயும் மெய் என்று பணவாசையாலே பதியிழந்து கெட்டேனே. கண்ட புலவர் கணக்கவேதான் புகழ உண்ட உடம்பெல்லாம் முப்பறித்து கெட்டேனே. எண்ணிறந்த ஜென்மம் எடுத்து சிவபூசை பண்ணி பிழையாமல் பதியிழந்து கெட்டேனே. சிற்றெரும்பு சற்றும் தீண்ட பெறா உடம்பை உற்றொருக்கவும் சுடவும் ஒப்பித்து மாண்டேனே.
தன்னுடம்பு தானே தனக்கு பகையாம் என்று என்னும் உணர்வில்லாமல் இன்பம் என்று மாண்டேனே. தோலெலும்பு மாமிசமும் பொன் அன்னத்தால் வளரும் மேலெலும்பும் சுத்தமென்று வீராப்பாய் மாண்டேனே. போக்குவரத்தும் பொருள் வரத்தும் காணாமல் வாக்கழிவு சொல்லி மனமுருகி கெட்டேனே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.